ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒன்றியம் தாஜ்புரா கிராமத்தில் ஸ்ரீ முருகப்பெருமான் மற்றும் ஜீவஜோதி சித்தர் ஸ்ரீ ஆறுமுகசாமி ஆலயத்தில் 20ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னதாக பால், தயிர், சந்தனம், விபூதி, இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டும் யாகசாலை அமைத்து 108 ஹோம திரவியங்கள் கொண்டு பூஜிக்கப்பட்ட கலசத்தில் உள்ள புனித நீரை ஸ்ரீ முருகப்பெருமானுக்கும் ஸ்ரீ ஆறுமுகசாமிக்கும் ஊற்றி சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தாஜ்புரா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் தொழிலதிபருமான மா. சேட்டு கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்பித்தார். இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர் நிகழ்வாக ஸ்ரீ முருகப்பெருமான் மற்றும் ஸ்ரீ ஆறுமுகசாமிக்கு சிறப்பு அலங்காரத்துடன் மேள தாளங்கள் முழங்க திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த நிகழ்ச்சியில் ராஜபாளையம் ராமசுப்பிரமணியம் குடும்பத்தினர் மற்றும் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் ராஜா மற்றும் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.